கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, திருத்தூதர்கள் என்பவர்கள் இறைவனால் தனிப்பட்ட விதத்திலே அழைக்கப்பட்டவர்கள். அவரோடு 3 ஆண்டுகள் வாழ்ந்த அனுபவம் பெற்றவர்கள். இறுதியாக அவர்களை நற்செய்தி பணிக்கென்று ஆண்டவரே அனுப்பி வைத்த அந்த ஒரு கட்டளையையும் பெற்றவர்கள். இந்த மூன்றையும் அடிப்படையாக வைத்துத்தான் ஒருவர் திருத்தூதர் என்ற ஒரு நிலை பெறுகின்றார். அந்த வகையிலே இன்றைக்கு புனித பர்னபா அவரை நாம் கொண்டாடுகின்றோம். அவர் இறை அனுபவம் பெற்றவராகவும் இறைவனால் அனுப்பப்பட்டவராகவும் இறை அழைப்பை அடைந்தவராகவும் இருக்கின்றார் என்பதனால் திருத்தூதர் என்ற வரிசையிலே அவரும் இடம்பெறுகின்றார். அவருடைய பெயர் பர்னபா. பர்னபா என்றால் என்ன பொருள்? இது ஒரு கிரேக்க வார்த்தை. இந்த கிரேக்க மூலத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பெயருக்கு சன் ஆஃப் என்கரேஜ்மெண்ட் என்று பொருளாகும். உற்சாகம், ஊக்கம் கொடுக்கின்றவர் பர்னபா. அன்புக்குரியவர்களே, பெயர் என்று சொன்னால் அந்த பெயர் சுட்டி காட்டுகின்ற பொருள் ஒன்று உண்டு. அது எந்த பெயராகவும் இருக்கலாம். எல்லா பெயர்களுமே காரண பெயர்கள் தானே ஒழிய எதேச்சையாக நினைத்த மாத்திரத்திலேயே ஒரு இடத்திற்கோ ஒரு ஆளுக்கோ பெயரிட்டு விட்டார்கள் என்று நாம் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு காரணம் அதனுடைய பின்னணியிலே இருக்கும். அந்த வகையிலே தான் அன்புக்குரியவர்களே, பர்னபா என்ற பெயர் ஒரு யூத குலத்து பெயர். ஆனால் இது கிரேக்க மூலத்திலிருந்து எடுக்கப்பட்ட பெயர் என்பதனால் இதனுடைய பொருள் ஊக்கம் தருகின்றவர், உற்சாகம் கொடுக்கின்றவர் என்ற அர்த்தத்திலே அமைகிறது. இவர் எப்படி தன்னுடைய வாழ்விலே ஊக்கம் கொடுத்தார், உற்சாகம் கொடுத்தார் என்பதை பவுலடியாருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். காரணம், பவுலடியார் மனமாற்றத்திற்கு பிறகு திருத்தூதர்களுடைய குழுமத்திலே சேர வேண்டும் என்று வருகிறார். அவரை கண்டு எல்லோரும் அஞ்சுகின்றார்கள். காரணம், இந்த மனிதன் தான் கிறிஸ்துவத்தை பூண்டோடு அழிக்க வேண்டும், இந்த கிறிஸ்துவை நம்பி வாழ்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அடியோடு அழித்துவிட வேண்டும் என்றெல்லாம் கங்கணம் கட்டிக்கொண்டு அவர் அலைந்து திரிந்தவர். ஒரு அடிப்படை வாதம் கொண்ட ஒரு யூதன், தன்னுடைய சமயம் மட்டும்தான், தன்னுடைய கடவுள் மட்டும்தான் என்று ஒரு நிலைப்பாட்டை எடுத்து யாராக இதற்கு எதிர்ப்பாக இருந்தாலும் அவர்களை சரிவர அவர் சரிவர அவர்களை நீக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே பணியாற்றி கொண்டிருந்தார். அந்த வெறியோடு திரிந்து கொண்டிருந்தார். இந்த ஒரு வெறித்தனமான ஒரு பயணம்தான் தமஸ்கு நோக்கிய பயணம். எனவே இப்படி ஒரு எதிராளியாக இருந்த ஒருவர் இன்றைக்கு அவரே ஆண்டவர் இயேசு உயிர்த்தார், உயிர்த்த ஆண்டவரை நான் பார்த்தேன் என்று அவரே என்ன செய்கின்றார்? இயேசுவை பற்றி போதிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, யார் நம்புவார்கள்? நிச்சயமாக யாரும் நம்ப மாட்டார்கள். அச்சப்பட்டார்கள், பயம் கொண்டார்கள். எனவே தான் பவுலடியாரை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் ஒருவர் மட்டும் அவரோடு இருந்தார், அவருக்கு உற்சாகம் கொடுத்தார். அவருக்கு இந்த திருத்தூதர்களுடைய குழுமத்திலே இடம் கொடுப்பதற்கு இவர்தான் காரணமாக இருந்தார். அது யார்? பர்னபா. பர்னபா தான் என்ன செய்தார்? இவருடைய வாழ்வையும் இவருடைய அனுபவத்தையும் உயிர்த்த ஆண்டவரை சந்தித்த அந்த காட்சியையும் திருத்தூதர்களுக்கு விளக்கம் சொல்லி, இவரை இறைவன் அழைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு மன உறுதி கொடுத்து மன மாற்றத்தை அளித்து பவுலடியாரை அவர்களோடு சேர்த்துக் கொள்கின்ற உற்சாகத்தையும் அந்த உண்மையான ஊக்கத்தையும் கொடுத்தது பர்னபா. அது மட்டுமல்ல, இந்த பவுலடியாரை இவர் தொடர்ந்து உடனிருந்து வழிநடத்தினார் என்பது இன்னும் சிறப்பான ஒன்று. காரணம், எங்கு சென்றாலும் பவுலடியாரை பற்றிய தவறான கருத்துக்கள், எதிர்ப்பான கொள்கைகள், மனநிலைகள் இருந்த அந்த நேரத்திலே பர்னபா தான் என்ன செய்தார்? எங்கு சென்றாலும் அவரோடு திருப்பயணமாக சென்றார். அவருடைய திருத்தூது பயணத்தில் எல்லாம் பர்னபா கடைசி வரைக்கும் இருந்தார். எங்கெல்லாம் அவருக்கு தொய்வு ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் பர்னபா அவருக்கு உற்சாகம் கொடுத்தார், உடன் இருந்தார். எனவே அன்புக்குரியவர்களே, இவருடைய பெயருக்கு ஏற்ற வகையிலே இவர் திருப்பணி ஆற்றியிருக்கின்றார் என்பதை இவருடைய இந்த வாழ்வு நமக்கு எடுத்துச் சொல்கிறது. திருத்தூதர் பணிகள் நூல் 4ஆம் அதிகாரம் 36 முதல் 37 இரண்டு வசனங்களிலே அவருடைய வாழ்க்கை முழுவதுமே நாம் புரிந்து கொள்கின்ற வகையாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் அழைக்கப்பட்டவர்கள், நாம் அனைவரும் பெயர் பெற்றவர்கள். இந்த பெயர் ஏதோ நினைத்த மாத்திரத்திலே நமக்கு கொடுத்து விட்டார்கள் என்பதை விட இந்த பெயருக்கேற்ற அழைப்புக்கேற்ற வாழ்க்கையை வாழ கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்தவர்களாகத்தான் பர்னபா போன்று நாமும் நம்முடைய அழைப்புக்கேற்ற வாழ்க்கையையும் நம்முடைய பெயருக்கேற்ற வாழ்க்கை முறையையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். பெயர் என்று சொன்னால் தனிப்பட்ட பெயர் என்பதை விட மாறாக கிறிஸ்தவன், கிறிஸ்தவள் என்பதுதான் நம்முடைய அடையாளம், நம்முடைய பெயர். இந்த கிறிஸ்தவன் என்று சொல்கின்ற இந்த அடையாளம், இந்த பெயருக்கு ஏற்ற வகையிலே நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். பர்னபா உற்சாகம் கொடுத்தார், ஊக்கமளித்தார். இறைவனுடைய திட்டம் அறிந்து பவுலோடி அடிகளாரோடு உடன் இருந்து கடைசி வரைக்கும் திருத்தூது பணியை ஆற்றினார். நாமும் நம்முடைய வாழ்விலே நம்முடைய பெயருக்கு ஏற்ற வகையிலே நாம் நம்புகின்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே இறைவனிடம் நாம் என்றும் இணைந்து வாழ அருள் வேண்டுவோம், ஆசீர் பெறுவோம். ஆமென்.